ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிங்கப்பெண்ணை சீரியல் வந்து உஷாவுக்கும் ஆனந்திக்கும் வந்து ஒரு பெரிய கடும் போட்டியே வந்து நடந்துட்டு இருக்கு. துணி தைக்கிற போட்டி வந்து இதில் வந்து ஒரு பக்கம் வந்து கருணாகரனும் மித்ரா வந்து பிளான் போட்டு வந்து இந்த துணி தைக்கிற போட்டியில் வந்து உஷா தான் கண்டிப்பாக ஜெயிப்பா, நம்ம வந்து அந்த பட்டிக்காடை வந்து இந்த மிஷின்லேயே உட்கார கூடாது, அவள் எப்பவுமே வந்து ஹெல்ப்பராக தான் வேலை பார்க்கணும் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து நம்ம மகேஷும் ஆனந்தி நம்ம அன்பும் வந்து கண்டிப்பாக வந்து ஆனந்தி வந்து இதை வெற்றி பெற்று வந்து கண்டிப்பாக வந்து மிஷினில் உட்காந்து துணி தைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதேமாரி வந்து ஆனந்தி வந்து ரொம்பவுமே கஷ்டப்பட்ட பொண்ணு. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து இந்த போட்டியில் வந்து நம்ம ஆனந்தி தான் வந்து வெற்றி பெறுவாங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதேமாரி வந்து ஆனந்தி தான் வந்து கண்டிப்பாக வெற்றி பெறுவாங்க. வெற்றி பெற்ற உடனே வந்து நம்ம மகேஷ் வந்து ஒரு பெரிய கிஃப்ட்டு வந்து ப்ரெசென்ட் பண்ண போகிறாரு நம்ம ஆனந்திக்கு அப்படின்னு தான் வந்து தோணுது. மகேஷ் வந்து ரொம்பவுமே ஹாப்பியாக இருக்கு. கண்டிப்பாக வந்து ஆனந்தி தான் இதில் வந்து வெற்றி பெறுவாங்க. மகேஷோட கிஃப்ட்டை வாங்குறதுக்கு வந்து ஆனந்தி காத்துருக்காங்க. ஒரு பக்கம் வந்து அன்பு வந்து என்ன கிஃப்ட் கொடுக்க போறாருன்னு சொல்ல அவர் வந்து ரொம்பவுமே வந்து லவ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து ஆனந்தி தான் வெற்றி பெறுவாங்க. இதை பற்றி என்ன கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bye friend.